ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் 8. தம் ஆயாந்தம் சமாலோக்ய சூலபாணிம் கிருதாந்தவத் சிந்தையாம் ஆச காலக்ஞோ விஷ்ணுர்மாயாவினாம் வர. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தம் அவனை ஹிரண்யகசிபு, ஆயாந்தம் முன்னேறி வரும், சமாலோக்கிய உற்று நோக்கி, சூலபாணிம் அவனது கரத்தில் ஒரு சூலத்துடன், கிருதாந்தவத் மரணஸ்வரூபியைப் போலவே, சிந்தையாம் ஆச எண்ணினார், காலக்ஞ காலத்தின் முன்னேற்றத்தை அறிந்தவரான, விஷ்ணு பகவான் விஷ்ணு, மாயாவினாம் எல்லா வகையான மாயாவிகளிலும், வர தலைமையானவராக. டிரான்ஸ்லேஷன். மாயாவிகளுக்கெல்லாம் மிகவும் சிறந்தவரும் காலத்தின் முன்னேற்றத்தை அறிந்தவருமான பகவான் விஷ்ணு கையில் ஒரு சூலத்தை ஏந்தியவாறு மரணஸ்வரூபியைப் போல் இரண்யகசிபு தம்மை நோக்கி வருவதைக் கண்டு பின்வருமாறு எண்ணினார். பதம் 9. யதோ யதோஹம் தத்ரசௌ மிருத்யுஹ பிராணபிருத்தாம் இவ அதோஹம் அஸ்ய ஹிருதயம் பிரவேக்ஷ்யாமி பராக்திருச. Word by one meaning. யத யத எங்கெல்லாம், அகம் நான், தத்ர அங்கு உண்மையாகவே, அசௌ இரண்யகசிபு, மிருத்யு மரணம், பிராணபிருதாம் எல்லா ஜீவராசிகளின், இவ போலவே, அத ஆகவே, அகம் நான், அஷ்ய அவனது, ஹிருதயம் இதயத்தினுள், பிரவேக்ஷ்யாமி நுழைந்து விடுவேன், பிராக்திருஷ புறப்பார்வையை மட்டும் கொண்ட ஒருவனின். டிரான்ஸ்லேஷன். எல்லா ஜீவராசிகளையும் மரணம் பின்தொடர்வதைப் போலவே நான் எங்கு சென்றாலும் ஹிரண்யகசிபு என்னை பின்தொடர்வான். ஆகவே அவனது இதயத்தினுள் புகுந்து விடுவதுதான் எனக்கு நல்லது. இதனால் வெளியில் மட்டுமே காணும் சக்தியை கொண்ட அவனால் என்னை உள்ளே காண முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜனிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 8, 9 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.
பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.